கொண்டா. இது எல்லாருக்கும் வணக்கங்க. இது ராஜ முருங்கை. நல்லா காய்க்கும். நல்லா தூள் உரம் ஆள் மூஞ்ச காமிக்க தூள் உரம் எல்லாம் வச்சா நல்ல விவசாயத்தில் நல்லா காய்க்கும் பார்த்துடுங்க. ஆ இது நோபுளு முருங்கை பார்த்துடுங்க. ஆனால் காயும் நல்லா வளர்த்தியாக தரமாக இருக்கும். நல்ல தூள் நல்ல உரம் எல்லாம் வைக்கணும் பார்த்துடுங்க. வச்சா நல்லா காய் நல்லா தரம் நல்லா வளர்த்தியாக இருக்கும். விலையும் முன்னால் இருபது ரூபாய்க்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ முப்பது ரூபாய்க்கு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ விவசாயம் கம்மியாக தான் இருக்குது. பாடுபட்டும் ஒன்றும் கிடைக்கல. சரியா? இது கொடி முருங்கை. ஆனால் நல்லா வளர்ந்த காயாக லாங்கு காயாக இருக்கும். இந்த காய்க்கு நல்லா தூள் உரம் தண்ணி நிறைய விடணும் பார்த்துடுங்க. விட்டா தான் நல்லா காய்க்கும். இல்லைன்னா அது காய்க்காது. காய் கம்மியாக தான் காய்க்கும். இது கட்டை காயாக இருக்கும் பார்த்துடுங்க. இது ஒரு பீக்கதனல்னு சொல்லுவாங்க அந்த மரம். ஆனால் காய் கொஞ்சம் கட்டையாக இருக்கும். நிறையா தூள் வச்சா நிறையா கொத்து கொத்தாக காய்க்கும். காய் எல்லா மரத்தோட நிறைய காய்க்கும்.
அடையாளம்.
மழை பெஞ்சதில் அவ்வளோ பூ தூள் உரம் வச்சு அவ்வளோ பூவும் லாஸ் ஆகிட்டு அவ்வளோ பூவும் விழுந்துட்டு ஒரு பூ கிடையாது. என்மை தூள் உரம் வச்சு தான் என்மை காய்ப்புக்கு கொண்டு வரணும். அதுக்குள்ளே அடுத்தால திருப்பி மழை வந்துடும். சரியா?